வணக்கம். கற்பு என்றால் என்ன, அது பற்றி தான் என்று பார்க்க போகிறோம். கற்பு என்பது பெண்ணிற்கு மட்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். அதுவல்ல. கற்பு என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது. நமது சங்க இலக்கியங்களில் அகத்திணை புறத்திணை என கூறுவர். அகத்திணையில் இரு பிரிவுகள் உண்டு: களவியல், கற்பியல். ஆணும் பெண்ணும் தாய் தந்தையருக்கு தெரியாமல் காதல் செய்வது களவியல் என்றும், பின்னர் அது தாய் தந்தை தந்தையருக்கு மற்றும் உறவினர்களுக்கு தெரிந்த பின்னர் இரு வீட்டாரும் பேசி மணமுடிப்பது அல்லது அவர்கள் விருப்பமில்லாமல் இருவரும் உடன்போக்கு செல்லுதல் போன்றவை அதன் பின்னர் வரக்கூடிய வாழ்க்கை முறை கற்பியல் ஆகும். தொல்காப்பியர் கற்பியல் பற்றி கூறுகிறார். மலிவும் புலவியும் ஊடலும் உணர்வும் பிரிவொடு புணர்ந்தது கற்பெனப்படுமே. மலிவும் விட்டு கொடுத்து, ஆணும் பெண்ணும் விட்டு கொடுத்து போகுதல். புலவியும் அதாவது ஐம்புலன்கள், புலவர் புலவி என்று கூறுவது போல் ஐம்புலன்கள், நம்முடைய ஐம்புலன்கள் பேசுதல், உரையாடுதல். ஊடலும் அதாவது கூடு ஊடு என இரு இது உண்டு. ஒரு ஆணும் பெண்ணும் கூடுவது ஊடுவது. ஊடு என்பது பிரிதல். அதாவது அந்த பிரிவை நம்ம தவிர்க்க வேண்டும். ஆண் பெண்ணிற்குள் ஊடு வரதான் செய்யும், அதை நாம் பிரி அல் தவிர்க்கணும். அதுதான் ஊடல் பிரிவு. அடுத்து உணர்வும், அதாவது ஆணும் பெண்ணும் தனது உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். அடுத்து பிரிவோடு, ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும் பொழுது சில நேரங்களில் சில காரணங்களுக்காக பிரிய வேண்டிய சூழல் ஏற்படும். அதை அந்த பிரிவு துயர் ஆற்ற வேண்டும். அடுத்து புணர்ந்தது ஐம்புலன்களின் இன்பம். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணேயுள என திருவள்ளுவர் கூறுகிறார். இவை ஆறும் சேர்ந்ததுதான் கற்பு எனப்படுமே என்று தொல்காப்பியர் கூறுகிறார். திருவள்ளுவரும் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மையுண்டாக பெறின் என்று கூறுகிறார். பெண் வந்து இந்த ஐந்தனையும் தன் வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கூறுகிறார். நாம் இதை இந்த கற்பு என்பதை இந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும், வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது.